சரி, அவங்க பண்ணால் குரூப்பிசம், நீங்கள் பண்ணால் பாயாசமா? என்ன யாரோ சொன்ன டைலாக் மாதிரி இருக்கா? திவ்யா, பிரஜின், பார்வதி, அப்புறம் நம்ம சாண்ட்ரா, இவங்க நாலு பேர் சேர்ந்து இந்த வாரம் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மரை யார் போடலாம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணிருக்காங்களே. அப்போ ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ள இருக்க ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மரா அவங்க செயல்பட்டதை வச்சு நீங்க போடல, செயல்பட்ட வச்சு நீங்க பேசல. சரி, அப்படியே செயல்பட்ட வச்சு பேசினாலும் நாலு பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுல உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் போடுறதுல நாமினேஷன் எப்படி வந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணக்கூடாதோ அதே மாதிரி தானே அந்த ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மரும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு கீ கிழிக்க போறேன், கழுவ போறேன், பெனாயில் ஊத்த போறேன்னு சொல்லிட்டு உள்ள போய் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா? வைல்ட் கார்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பிசம் ஃபார்ம் பண்றாங்க அன்பு கேங்க்கு எதிராக. அவங்க ஒரு கேங்னா நீங்களும் ஒரு கேங் தானே. பார்வை வச்சு நீங்க எப்படி ஒரு கேம் விளையாடுறீங்க தெரியுதா? போன வாரம் பார்வுக்கு எதிராக வந்து எப்படி எப்படி பிளான் போட்டீங்க? நீங்க தலையா இருக்கும்போது, திவ்யா தலையா இருக்கும்போது வந்து எப்படி எப்படி பிளான் போட்டாங்க? பார்வை உடைக்கணும், வைக்கணும், பார்வை அப்படி பண்ணா போதும், இப்படி பண்ணா போதும், திவாகருக்கு பார்வுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்க? இன்னைக்கு பார்வை கூட உட்காந்துட்டு இது பண்றீங்க. உங்க கேமுக்காக ஒரு ஆளை வச்சுக்குவீங்க, உங்க கேமுக்காக ஒரு ஆளை தூக்கிடுவீங்க. என்ன தெரியுமா, ஒரு விஷயத்துல வந்து நீங்க கேம் ஆடலாம், ஆனா அந்த கேம் ஆடுறதுல இருக்கக்கூடிய ஒரு ஜென்யூனிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு அந்த கேமுக்குன்னு ஒரு ஒரு வரைமுறைகள் இருக்குல்ல, அதுக்கு வெளியே நீங்க ஆடும் போது என்ன ஆகும் அப்படின்னா மக்களுக்கு வந்து உங்க மேல எந்த விதமான ஈடுபாடு இல்லாம போயிடும். இப்ப இருக்கக்கூடிய அந்த வைல்ட் கார்ட்ஸ் பிரஸ் பாரு இந்த கேங்கை பாக்குறதுக்கு நமக்கு அப்படிதான் இருக்கு. திவாகர் என்னதான் சாணியில முக்கி பாருட்டு அடி வாங்கினாலும் எப்படியும் பாரு சொல்ற விஷயங்களுக்கு ஒட்டிக்கு தான் போறாரு. திருப்பி நேத்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. கமருதீன் திருப்பி அங்கதான் போக போறாரு. ஒரு பொண்ணுக்கு வந்து அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்படி பண்ணீங்கன்னு திருப்பியும் பாருக்கு ஆதரவா வந்து இன்னைக்கு சபரிக்கு எதிராக பேசதான் செஞ்சாரு. பிரஜின் போய் வந்து சபரிக்கு எதிராக வந்து வேணும்னே காலால கொண்டு உதைச்சான்னு சொல்லும்போது யாருமே வந்து பேசல. இன்னைக்கு காலையில இருந்து அந்த ஆள் வெளியே ஃபீல் பண்ற மாதிரி நடிக்கிறாரா இல்ல ஃபீல் பண்றாரான்னு தெரியல, பட் ஒரு பெர்ஃபார்மன்ஸை போட்டிருக்காரு சபரி. புரியுதா? உண்மையிலே ஃபீல் ஆகும். ஒருத்தர் வந்து செய்யாத தவறை வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஒரு ஃபீல் ஆகும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல உங்க லிஸ்ட்ல யார் யார் வரணும்னு நினைச்சீங்களோ அவங்களாம் கொண்டு வரீங்க. கனியை கொண்டு வர்றீங்க, விக்கல்ஸ் விக்ரம கொண்டு வரீங்க. கனியா விக்கல்ஸ் விக்ரமான் வரும்போது இப்ப பத்து பத்து ஓட்டுகள் வாங்கியிருந்து பதினோராவது ஓட்டு வந்து எஃப்ஜே கனிக்கு போட்டதுனால வந்து இப்ப கனி செலக்ட் ஆகிறாங்க ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மரா. விக்கல்ஸ் விக்ரம் தப்பிச்சிடறாரு. இப்போ ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் இந்த வாரத்தோட யாரு? கனி அண்ட் நம்மளுடைய திவாகர், இவங்க ரெண்டு பேர். ரெண்டாவது ப்ரோமோ பாத்தீங்கன்னா அரோராவை எப்படியாவது இதுக்குள்ள கொண்டு வரணும், ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல கொண்டு வரணும் ட்ரை பண்ணக்கூடிய பாரு ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மரா ஆன திவாகர்கிட்ட வழக்கம் போல பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அரோரா துஷாருக்கு வந்து இது போட்டு வச்சிருந்தா, துண்டு துண்டு போட்டு வச்சிருந்தா, இப்ப கமருதீன் அதுல வந்து இது பண்றா. நீங்க என்ன பண்ணீங்க? கமருதீனை வந்து பேட் டச் பண்றான், அப்படி பண்றான், இப்படி பண்றான், கமருதீன் கேவலமான ஆள்லாம் பேசிட்டு மறுவாரமே லவ் கண்டென்ட் பண்ணீங்களே, அது எப்படி? உங்களுக்கு வேணும்னா ஒரு ஆளை வச்சுக்குவீங்க, வேணாம்னா ஊத்து விட்டுருவீங்க. இது எப்படி? மற்றவங்களை பத்தி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும்ல. அரோரா இந்த வாரம் பல இடங்கள் உங்க வாயை அடைச்சிட்டா அப்படின்றதுக்காகவும் பாயிண்ட்ல பேசி உங்களை வந்து முடிச்சு விட்டா அப்படின்றதுக்காகவும் அரோரா மேல இருக்க வன்மத்தை இப்போ வாட்டர் மேலன்ட்ட காட்டுறீங்க. அந்த ஆள் இதை மனசுல வச்சுக்கிட்டு நீ அரோரா மேலே ஏறுவார்.
இங்க சாண்ட்ராவும் பிரஜினும் சேர்ந்து ஒரு கப்புள்ஸா உள்ள போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுற ஆட்டம் சிங்கிளா இருக்குன்னு பல பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா வாட்டர்மெலன் ஸ்டாரும் பார்வதியும் உண்மையிலேயே ஒரு கப்புள்ஸா தான் உள்ள ஆடிட்டு இருக்காங்கன்றது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. பார்வதி இவரை ஏவி விடுறதும், இவர் அதுக்காக போய் கடிச்சு வைக்கிறதும், இவர் இவர் அதுக்காக வாங்கி கட்டிட்டு திரும்பி வர்றதும், இந்த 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 கோட்டை உடைக்கல, இந்த ரெண்டையும் உடைக்கல அப்படின்னா நூறு சதவீதம் நடக்காது அப்படின்றது தோணுது. இவர் எப்படி பாரு கூட ஒட்டிக்கிட்டாருன்னு சொல்றீங்க? இவ்வளவு தூரம் ஜாதி பார்க்கக்கூடிய ஆள், இவ்வளவு தூரம் கேஸ்டியஸ்டா பிஹேவ் பண்ணக்கூடிய ஆள் நேற்று ப்ரூவ் ஆயிடுச்சு. அவர் எப்படி பாரு கூட இருக்காருன்னு தெரியல. ஒருவேளை அதை ஏதாவது பேக்ரவுண்ட் இருக்க மாட்டேறதுன்னு தெரியல மக்களே. அதை பத்தி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும், பேச வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். கருத்துக்களை பதிவிடுங்க. ஸோ இது ஒரு சைடு போயிட்டு இருக்கு. அடுத்த promo best performer worst performer. Best performer யாரு? எஃப்ஜே மற்றும் கானா வினோத். எஃப்ஜே, கானா வினோத். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் தலையா இருக்கக்கூடிய சபரி ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்க, இந்த வாரம் கேப்டன்சி போட்டியில போட்டியிட போறாங்க. ஸோ இந்த மூணுல வந்து திருப்பி யாரை காப்பாற்ற போறாங்க? இந்த வாரம் எஃப்ஜே காப்பாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கானா வினோத்துக்கு இப்போ கேப்டன்சி கொடுப்பாங்களான்றது தெரியல. டாஸ்க் வந்து அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வாரம் எஃப்ஜேவை காப்பாற்றி உள்ள வச்சாங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு வாரத்துக்கு சேஃபா வந்து ஒரு டிராவல் ஆவார். சபரியை விட்டு ஆறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய அன்அபிஷியல் ஓட்டிங் படி பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல கனி திரு இருக்காங்க. கனி திரு எவிக்ட் ஆகி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் எவிக்ஷன் லிஸ்ட்ல கனி திரு, ரம்யா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுபிக்ஷா, அந்த மூணு பேர் இருக்காங்கன்ற நியூஸ் வருது. கனி திருவை எவிக்ட் பண்றதுக்கான காரணங்கள் என்ன? சப்போஸ் எவிக்ட் ஆனாங்கன்னா எவிக்ட் பண்றதுக்கான காரணங்கள் இவங்ககிட்ட இருந்து வேற கண்டென்ட்டுகள் வரல அப்படின்னு சொல்றாங்க. பட் வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு எதிராக இந்த வாரம் ஒரே ஒரு கண்டென்ட் கொடுத்து அவங்க ஸ்கோரிங்ல இருக்காங்க. வேற சுபிக்ஷா எந்த விதமான கண்டென்ட்டும் கொடுக்கல அப்படின்றனால சுபிக்ஷா எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசப்படுது. இந்த மூணு பேரும் ஹாட் ஹாட் சீட்ல தான் இருக்காங்கன்னு தெரியுது. கனி, ரம்யா, சுபிக்ஷா அந்த மூணு பேர்த்துல யாரை எவிக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க சொல்லுங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. கனியை டார்கெட் பண்ணாலும் கனியை வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுக்கு வரணும், அதாவது ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மருக்கு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த டீமே சேர்ந்து இது பண்ணாலும் என்ன காரணமா இருக்கும், என்ன ரீசனா இருக்கும் சொல்லுங்க. ஏன்னா அவங்களுடைய கேமுக்காக யார் யாரை உடைக்கணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாத்துக்கூடயும் அன்கோ சேர்ந்துக்கிறாங்க. இந்த மூணு டிக்கெட்டும் பாருங்க, உள்ளே வெளியே உள்ளே வெளியே உள்ளே வெளியே ஆட்டம் ஆடுது. இதுக்கு வெளியே அமித் மட்டும் தான் தனியாக ஆடுறாரு. முதல் வாரத்துல இருந்து மூணு டிக்கெட் எங்கெங்க சேரணுமோ சேர்ந்துக்கிறாங்க. குரூப்பிசம் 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 பேசிட்டு உள்ள வந்த ஆட்கள் மெயின் குரூப்பிசம்ன்றது தான். வார வாரம் ஒரு ஆளை சேர்த்துக்கிறாங்க. போன வாரம் எஃப்ஜேனா இந்த வாரம் பாரு, அதே அதே பேட்டர்ன் தானே. போன வாரம் எஃப்ஜே, இந்த வாரம் பாரு. போன வாரம் எஃப்ஜேவை கூட சேர்த்துக்கிட்டு பார்வை டார்கெட் பண்ணாங்க, பாரு ஸ்கோர் பண்ணாங்க. இந்த வாரம் பார்வை சேர்த்துக்கிட்டு இன்னொருத்தவங்க டார்கெட் பண்றாங்க, அவங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்குறாங்க. சபரிக்கு இந்த வாரம் ஓட்டு வாங்கி கொடுத்தது அவங்க தான். விக்கல்ஸ் விக்ரம் ஓட்டு வாங்கி கொடுத்தது அவங்க தான். விக்கல்ஸ் விக்ரம் பாருங்க, அன்அபிஷியல் ஓட்டிங்ல பாருக்கு பக்கத்துல இருக்காரு இப்போ. புரியுதா? நெகட்டிவிட்டி யாருக்கு போகும்? பாருக்கு போயிடும். விக்கல்ஸ் விக்ரம் அங்க ஸ்கோர் பண்ணிடுவாரு. இதுக்கு அடியில பின்னாடி யார் இருப்பா? இவங்க இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு புரிஞ்ச ஆட்கள் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அது ஒரு சைடு போகுது. இப்போ எப்படி பார்த்தாலும் இவங்க மூணு பேருடைய அந்த பிளானிங் இந்த விஷயங்கள் வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எஃப்ஜே இன்னைக்கு ஒரு தண்டனை வாங்கி, பிக் பாஸ் ஒரு தண்டனை வாங்கி இது பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா எப்பயும் எப்பயும் போய் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. தூங்கிட்டு இருக்கனாலேயே இன்னைக்கு எங்கேயுமே நீங்க வந்து உட்கார வேண்டாம் அப்படின்னு ஸ்கூல்ல எல்லாம் கொடுக்குற பனிஷ்மெண்ட் மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் வந்து எஃப்ஜே கொடுத்துருக்காங்க. இங்க நின்றுகிட்டே பேசிட்டு இருக்காங்க, நம்மளால பார்க்க முடியுது. சபரி ஒரு சைடு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் தான் சாந்தமா ஹேண்டில் பண்றேன் அப்படின்ற முறையில சபரி பண்ற விஷயங்கள் வந்து அவருக்கு செட்பேக்கா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு திருப்பி அவர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வாய்ப்புகள் இருக்கு சபரிக்கு. அதை அவரை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி பண்ணாருன்னா பிரச்சனை இல்லை. பட் ஆனால் எல்லா இடத்துலையும் போயிட்டு கேமரா உட்காந்து பேசுறது, அம்மாட்ட பேசுறேன்னு பேசுறது, இதெல்லாம் வந்து சில இடங்கள்ல ஓவர் டூயிங்கா தெரியுது அப்படின்றது என் கருத்து. உங்க கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எஃப்ஜே அதே மாதிரி எல்லாத்துலையும் கேள்வி கேட்கிறன்ற பேர்ல எல்லா இடத்துலையும் பாரு பேசினாலே போய் வந்து இவர் எதிராக பேசுறதும், பாரு ஒரு இடத்துல ஒரு கண்டென்ட் பண்ணாலே இவர் போய் எதிராக பண்றதும், இந்த மாதிரி செலக்டிவா வந்து ஒரு ஆளுக்கு எதிராக மட்டும் அவர் பண்ணிட்டு இருக்கிறது ஆப்போசிட்ல இருக்கு அது ஓட்ட தேடி கொடுக்கும், ஆப்போசிட்ல ஆளுக்கு அது கண்டென்ட்டை கொடுக்கும் அப்படின்றது இவர் மறந்துடுறாரு அப்பப்போ வச்சு. இல்ல ரெண்டு பேரும் அன்கோ வேலை பாட்டு இது பண்றாங்களான்னு தெரியல. So out of the box யோசிக்கும் போது இந்த இதுல வந்து எதுலையுமே வராத ஆட்களா யார் யார் இருக்காங்க, எந்த இதுலையும் இந்த வாரமும் கழுவுற மீன்ல நழுவுற மீனா போயிடலாம் அப்படின்ற மாதிரி யார் இருக்காங்கன்றதை நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த வாரம் சுபிக்ஷா எவிக்ட் ஆனா ரம்யாக்கு இன்னொரு வாரம் கிடைக்கும், ரம்யா எவிக்ட் ஆனா சுபிக்ஷாக்கு இன்னொரு வாரம் கிடைக்கும். ரெண்டுமே ஒரே குட்டையில் விடுற மட்டை, ஒரே மாதிரி இருக்கக்கூடிய டிக்கெட்டுகள். மற்ற எல்லாருமே கொஞ்சம் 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 அங்கங்க அங்க அங்கங்க ஓப்பன் அப் ஆயிட்டாங்க. கெமி எங்க போனாங்க? கெமியோட இந்த வாரத்துடைய அந்த ஒரே ஒரு இதுக்கப்புறம் கெமியோட இந்த வாரத்துடைய அந்த எஃபர்ட் என்ன, என்ன சொல்றாங்க, என்ன எதுக்காக உள்ள எனக்கு புரியல. இந்த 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 சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய தோல்வி அடைகிறது முக்கியமான காரணம் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், உள்ள விடப்பட்ட கண்டஸ்டன்ட்ஸ். நம்ம இப்பயும் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட்ல பெஸ்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு தேடிட்டு இருக்கோம், வேற வழி இல்லாம. உண்மை அதுதானே? ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட்ல பெஸ்ட் கண்டஸ்டன்ட் என்ன மாதிரி தேடிட்டு இருந்தீங்கன்னா ஆமா ப்ரோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.